ஹாய் எல்லோருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன சாப்பாடு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு இந்த சாப்பாடு செஞ்சு கொடுங்க. அவங்க ரெகுலராக இதையே தான் கேட்பாங்க. ரொம்ப சிம்பிளாக ரெண்டே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. அது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இந்த சாப்பாடு ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி இதை கேட்பாங்க. அதனால கேரட்டும் பீன்ஸும் நீங்கள் அதிகமாகவே வாங்கி வச்சுக்கலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு இந்த மாதிரி கேரட்டையும் பீன்ஸையும் ரொம்ப பொடி பொடியாக ரொம்ப குட்டியாக அந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் முட்டைக்கோஸ் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், அது ஆப்ஷனல் தான். ஆனால் இது ரெண்டுமே போதும். குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றதுக்கு இது ரெண்டுமே நல்லா சாப்பிடுவாங்க. அதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கேரட்டையும் பீன்ஸையும் அதில் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு கை விடாமல் ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் வந்து இப்படி கிளறிக்கிட்டே இருங்க. இப்படி கை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. அதிகமாக வச்சுட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் கரிஞ்சு போயிடும், நான் வேகாது. அதே மாதிரி எண்ணெய் இல்லை தண்ணி நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். இப்படி லோ ஃப்ளேமில் வச்சு கிளறும் போது தான் அது நல்லா எண்ணெயும் போதுமான அளவு இருக்கும், நல்லா கிளறதுக்கும் நல்லா சீக்கிரம் வெந்து வரும். அது நல்லா சுருண்டு வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா கைவிடாமல் இப்படி கிளறி விடுங்க. மசாலா வாசம் போனதுக்கப்புறம் நம்ம சூடாக சாப்பாடு வடித்து தனியாக ஆற வச்சுக்கணும். அந்த ஆற வச்ச சாப்பாடை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. அதில் சேர்த்துக்கிட்டு இந்த ஸ்டேஜில் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஆஃப் பண்ண தேவையில்லை. லோ ஃப்ளேம்லேயே வச்சு அதை நல்லா இப்படி ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மைல்டான காரம் உப்பு இந்த மாதிரி இருக்கிறதுனால நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவும் வந்து சேரும்.